Hi friends, welcome to Vasantham விலாகுங்க. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அங்கங்கே பூக்கள் வந்திருக்குது. வெயில் முடிஞ்சு இப்போ நல்லா பூக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் செவன் டேஸ் சூப்பராக பூத்துருக்காங்க, அழகாக பூத்துருக்குது. நிறைய மொட்டுக்களும் வச்சுருக்குதுங்க. ஏற்கனவே நான் ஒரு மூணு பூ பறித்தேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு பூ நல்லா அழகாகவே பூத்துருந்தேன், நல்ல கலரோட. ஏன்னா வெயிலும் கொஞ்சம் மழையும் வந்ததுனால வெயிலும் கம்மியாயிடுச்சுங்க. அதனால் சூப்பராக அழகாக பூத்துருந்ததுங்க. இது வந்து வின்டரில் பூக்கிற மாதிரியே அழகாக பூத்துருந்தது. இன்றைக்கி இந்த செவன் டேஸில் ரெண்டு பூ இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பழங்களும் கொஞ்சம் இருக்குதுங்க, அறுத்துக்கலாம். சிகப்பு கொய்யாங்க கையோடு வந்துடுச்சு, நல்லா பழுத்துடுச்சுங்க. ரெண்டுமே வந்து காய் அழுந்துது, பழமாக இருக்குது. சூப்பராக இருக்கும். இனிப்பு கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்குங்க. பீட்ரூட் கொய்யா, சிகப்பு கொய்யா, சிகப்பு கொய்யா கிடையாது, பீட்ரூட் கொய்யா தான் சொல்லலாங்க அதை. அதுக்கப்புறத்து இங்கே ஒரு கொய்யாங்க. இந்த என்கிட்ட ஒரு அஞ்சு வகை கொய்யா இருக்குதுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம மாடி தோட்டத்து மரம், ஒரு அஞ்சு ஆறு வருஷத்து மரங்க. இதில் வந்து ஒரு காய் காய்ச்சிருக்கு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அஞ்சு கொய்யாவில் வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து பீட்ரூட், ஸ்ட்ராபெரி கொய்யா, இது இதுலேயே ஒரு மூணு வகை கொய்யா இருக்குதுங்க. ஸ்ட்ராபெரி கொய்யாவும் இதில் மூணு கொய்யா காய்ச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாடித்தோட்டத்தில் மல்பெரி பழம் நிறைய பழுக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. கையோடு வருது. இந்த மாதிரி கலர் வரும்போது தான் நம்மளுக்கு கையோட நம்ம கையை வைக்கும் போதே கையோடு வந்ததுனா தான் அது இனிப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கையில் நான் வீடியோ பிடிச்சிட்டே நான் வந்து காய் அறுவடை பண்ணுறேன். அதனால் இப்போ மட்டும் கொஞ்சம் தேவையான காய் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அறுவடை பண்ணி காட்டுறேங்க. நிறைய இருக்குது. நான் காலையில் ஈவினிங் வரும்போதெல்லாம் கட் பண்ணி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குங்க. இதுவும் என்கிட்ட ஒரு நாலு மூ நாலு வருஷத்து மரங்க. எல்லாமே என்கிட்ட நாலஞ்சு வருஷத்து மரங்க. இந்த கொரோனா டைமில் வாங்கி வச்ச மரம் தான். ஒரு கை நிறைய இன்றைக்கி மல்பெரி பழ பழ அறுவடை பண்ணியிருக்கிறேன். நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க. இது தட்டு தட்டாக தாங்க நான் காய் எப்போயுமே அறுவடை பண்ணுவேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய மரம், அதனால் நம்மளுக்கு நிறைய காய் கொடுத்துட்டே இருக்கும். மாடியிலேருந்து நம்ம பழம் அறுவடை பண்ணணும்னா இந்த கொய்யா மரம், இந்த மல்பெரி மரம்லாம் நம்மளுக்கு அடிக்கடி பழங்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மாடி தோட்டத்துக்கு இட்லி பூங்க. இட்லி பூலாம் நம்ம மாடியில் மூணு கலர் இருக்குதுங்க. அதில் எல்லோ ரொம்ப அழகாக பூத்துருக்குது, சூப்பராக பூத்துருக்கு. நல்லா பஞ்சாகவும் அழகாகவும் இருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு பூ எப்போயுமே வெள்ளிக்கிழமையில தாங்க நான் இந்த இட்லி பூலாம் பறிப்பேன். எல்லா நாளும் பறிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு வாரம் கூட நம்ம தோட்டத்தில் வந்து நல்லாவே இருக்குங்க. அப்படியே நம்ம செடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். இது பிங்க் கலர், அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலரை நான் அறுவடை பண்ணவே இல்லை, அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது வந்து செம்பருத்திங்க. செம்பருத்தி வந்து அடுக்கு செம்பருத்தி இன்னும் விரியலை. நான் பறிக்கும் போது ஏழு மணிங்க, அதனால் அது இன்னும் விரியலை. அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸுங்க. இந்த ஐஸ்வர்யா செம்பருத்தி ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக ஒன்று ஒன்று வச்சாவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. சின்ன சின்னதாக பூக்கும், நல்லாவே பூக்குங்க அது.
ஐஸ்வர்யா செம்ப செம்பருத்தின்னு சொல்லுவாங்க அதை. அதுக்கப்புறம் காஷ்மீர் ரோஸ் ரெண்டு பூத்துருக்கு, அதுவும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இட்லி பூலாம் அங்கே மஞ்சளே நிறைய பறிச்சாச்சு. இதெல்லாம் இன்னும் வந்து மொட்டுக்களாக இருக்குது. நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் அஞ்சுலேருந்து ஆறு வகை நம்ம வந்து சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ இருக்குங்க. எல்லாமே இப்போ தான் நான் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு கொஞ்சம் விட்டுறதுனால பூ இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சூப்பராக பூ பூத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இட்லி பூ இதுவும் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுனால இன்னும் மொட்டாவே இருக்குது, அதையே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம எப்பவுமே நம்ம மாடியிலேருந்து அறுக்கும் போது வெள்ளிக்கிழமைனா எனக்கு வந்து ஒரு தட்டு நிறைய தாங்க பூக்கள் அறுவடை கிடைக்கும். நம்ம நேற்றுக்கே பார்த்திங்கன்னா மல்லி முல்லையெல்லாம் பறிச்சாச்சு. அது ஒரு முழம் கிட்டக்க வந்தது. கதம்பமும் கட்டி வச்சாச்சு. இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸுங்க. நம்ம என்கிட்ட ஒரு பத்து செடிக்கு மேலே இருக்கும் பன்னீர் பட்டன் ரோஸு. நிறையவே பூக்கள் கொடுக்குங்க பன்னீர் பட்டன் ரோஸு. அப்புறம் ஒரு லாங்கி லாங்கி வாசனை பூ பூத்துருக்குது, அதையும் பறிச்சாச்சுங்க. லாங்கி லாங்கி பயங்கர வாசனை வரும், சாமிக்கு ரொம்ப ஏர்வியான பூ. செண்பகம், கனக செண்பகம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இவ்வளோ தாங்க நம்ம மாடியிலேருந்து அறுவடை பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா பழங்களோட மூணு வகை பழங்க, மூணு கலர் பழம், மூணு வகை இட்லிப்பூ, மல்லிப்பூ, செம்பருத்தி எல்லாமே இன்றைக்கி நம்ம மாடியிலேருந்து அறுவடை பண்ணி எடுத்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு சூப்பரான அறுவடைங்க. நம்ம மாடியில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பெரிய அறுவடை எடுக்கலாம். நான் கடையிலேருந்து பூ வாங்குறதே இல்லைங்க, மாடி தோட்டத்தை பூக்கள் தான். ஈஸி தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் பார்த்தாவே நம்ம நல்லா பூக்களை அறுவடை பண்ணி எடுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.